So Dindigul, நான் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க. வேடசந்தூர் தாலுகா வடமதுரை கிராமம் பேரூராட்சி வந்து வேலாயுதம்பாளையம் ரோட்டில் எங்கள் என்னுடைய நிலம் இருக்குது. அங்கே வந்து ரவிச்சந்திரன் என்ற என்பவர் வந்து நீரோட்டத்தை வந்து பார்த்துருக்காரு. அதில் ரெண்டு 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 இன்ச்சு தண்ணி துயரமாக கிடைக்கும் என்று சொல்லியிருக்காரு.
எவ்வளோ ஓட்டணும்னு சொல்லியிருக்காரு?
ஆயிரத்தி ஐம்பது அடி ஓட்ட சொல்லியிருக்கிறாரு.
சரி, உங்களுக்கு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தான் அமைச்சிருக்காங்க தான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் வந்து மொத்தம் ஆயிரத்தி ஐம்பது அடி ஓட்டிக்கணும். எட்நூறில் ஒரு மட்டமும் ஆயிரத்தில் ஒரு மட்டமும் உடையும். ரெண்டும் உடையும் போது ஒரு ஒன்றே இஞ்சி மட்டம் ஒரு ஒரு இஞ்சி மட்டம் இருக்குது. ரெண்டே இஞ்சி தண்ணி கிடைக்கும். ஆனால் ஒன்றரை இஞ்சி தண்ணி கேரண்டியாக அந்த இடத்துல எடுக்கலாம்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே வர்றது அவருக்கு யோகம். ஒரு தென்னங்கன்றுலாம் வச்சுருக்காரு, பூரா வாடுது. இவருக்கு தண்ணி பத்தால ரொம்ப. இந்த இந்த தென்னங்கன்றுகளுக்காகத்தான் இவர் இப்போ போர் ஓட்ட போகிறாரு. பாருங்கள், நல்லா இல்லை, அதான் பூரா வாடி போய் எங்களுக்கு.
வட நான் வேலாயுதம்பாளையம் வேலாயுதம்பாளையத்துலேருந்து குறும்போட்டிலேருந்து பேசுகிறேன். வடமதுரை டவுன் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு ரவி என்ற எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ரவி என்ற பாயிண்டை பார்த்து எனக்கு ஒரு போரை ஓட்டு கொடுத்துருக்காரு. எனக்கு ரெண்டரை இன்ச்சு தண்ணி குறையாம ஓரளவுக்கு வந்துக்கிட்டு கொண்டு இருக்குது. இப்போ நானூறு அடியில் ரெண்டரை இன்ச்சு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நானூறு அடி போட வேண்டிய ஒரு முந்நூறு அடி போட வேண்டிய இருக்குது. இந்த அளவுக்கு எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு அவர் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படி ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப இது திருப்தியாக இருக்கா? எப்படி இருக்குது? ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்கா?
நல்லா திருப்தி திருப்தியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது, நல்லா திருப்தியாக இருக்குது.
பரவாயில்லையா?
பரவாயில்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீரோட்டம் பார்த்தது எப்படி இருக்குது?
பரவாயில்ல பரவாயில்ல.